சென்னையில் எவ்வளவு பெரிய மழை பெய்தாலும் வெள்ளம் ஏற்படாத வண்ணம் மழைநீர் வடிகால் ஏற்படுத்தப்படும் என்று முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உறுதியளித்திருக்கிறார். தமிழகமெங்கும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பொதுக்கூட்டங்களில் பங்கேற்ற அதிமுக பொதுச் செயலாளர் செல்வி ஜெயலலிதா இன்று தாம் போட்டியிடும் ஆர்.கே நகர் தொகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்டார். திறந்த வேனில் அமர்ந்தபடி பிரச்சாரம் மேற்கொண்ட செல்வி ஜெயலலிதா அதிமுக அரசின் நடவடிக்கைகளால் தமிழகம் மின்வெட்டிலிருந்து மீண்டுள்ளதாக தெரிவித்தார்.
நான் ஆட்சி பொறுப்பேற்ற போது பல மணி நேரம் மின்வெட்டு என்ற நிலை இருந்தது என்பதை உங்களுக்கு நன்றாக தெரியும். மின்வெட்டினால் எவ்வளவு கஷ்டங்களை நீங்கள் அனுபவித்தீர்கள் என்பதை மறக்கவே முடியாது. அந்த நிலை இன்றைக்கு மாற்றப்பட்டுள்ளது. இப்பொழுது மின்வெட்டு என்ற பேச்சுக்கே இடமில்லை.
ஆர்.கே நகர் தொகுதியில் நிறைவேற்றப்பட்ட நல திட்டங்களை பட்டியலிட்ட செல்வி ஜெயலலிதா சென்னை மழை வெள்ள பாதிப்புக்கு உள்ளான போது ஆர்.கே நகரில் மட்டும் 48 கோடி ரூபாய் அளவிற்கு வெள்ள நிவாரண நிதி வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். சென்னையில் எவ்வளவு மழை பெய்தாலும் வெள்ளம் ஏற்படாத அளவிற்கு மழைநீர் வடிகால் ஏற்படுத்தப்படும் என்று முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உறுதியளித்திருக்கிறார்.
மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண பணிகள் போர்க்கால அடிப்படையில் எனது தலைமையிலான அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்தது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் பள்ளிக்கூடங்களில் தங்க வைத்து உணவு, குடிநீர் போன்ற அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்பட்டன. இத்தொகுதியில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட 97,411 குடும்பங்களுக்கு 48 கோடி ரூபாய் நிவாரண உதவித்தொகை வழங்கப்பட்டுள்ளது. வாக்காளர் பெருமக்களே, எவ்வளவு பெருமழை பெய்தாலும் வெள்ளம் தேங்காத வண்ணம் மழை நீர் வடிகால் அமைப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்ற உறுதியை இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் அளிக்கிறேன்.